வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காருங்க.
வாயா வாயா, உட்காருங்க, 2 நிமிஷம் உட்காருங்க.
ம். என்ன அது? என்ன அது? என்ன போறேன். எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் நகருங்க. தம்பி, இங்கிட்டு கொஞ்சம் நகருங்க. வீடா அப்புறம் நாளை ஆயிடும்.
இரண்டாவதாக ஞானசேகரன் சார் அவர்களை அண்ணன் தனபால் அவர்கள் பொன்னாடை போத்தி மகிழ்வார். மூன்றாவது பால தண்டாயுதம் அவர்கள் திரு கோபால் அவர்களை பொன்னாடை போத்தி மகிழ்வார்.
எல்லாரும் சல்யூட் விடுங்க. ஆர்மில இருந்து வந்திருக்காங்களே. பிரதாப்பு, போப்பா ரெண்டு பேரும்.
நன்றி.
எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இந்த ஊர் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய சங்க செயலாளர் கேப்டன் பாலதண்டாயுதபாணி அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள்.
போட்டோ.
இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு எங்களுடைய சங்க துணை செயலாளர் ஞானசேகரன் அவர்கள் பொன்னாடை போற்றுவார்கள். பேசணுமா? பொன்னாடை பொறுத்தவர்கள். இங்கு வந்திருக்கும் அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் அவர்களுக்கும் பள்ளி மாணவர்கள் அவர்களுக்கும் பேராவூரணி முன்னாள் முப்படை நலசங்க சார்பாக எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த 77வது குடியரசு தின விழாவில் எங்கள் சங்கத்தின் சார்பாக எங்களை அழைத்தமைக்கு மிக்க நன்றி கூறி, குடியரசு தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது ஏன் என்று எனக்கு தெரிந்த அளவில் ஓரளவு சொல்லிவிடுகிறேன். 1947வது வருடம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திலிருந்து நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்தது. அது கழித்து 3 வருடங்கள் கழித்து 1950 ஜனவரி 26 அன்று நமக்கு நாமே சட்டமியற்றி மக்களால் மக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை ஏற்படுத்தி நம்முடைய குடியரசை ஏற்படுத்திய தினம் குடியரசு தினம். இந்த குடியரசு தினத்தை 76வது குடியரசு தினத்தை கொண்டாடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதுல எங்களை போல இதுல யார் யாரு ராணுவத்துக்கு போகணுமோ, எப்படி போகணுங்கிற வழியோ எங்கள்கிட்ட கேட்டா போதும். இந்த அம்மா கிட்ட சொல்லி எங்கள்கிட்ட கேட்டீங்களா அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நாட்டுக்கு சேவை செய்யற உரிமையை எப்படி போறது எப்படி செய்வதுங்கிறத நாங்க எடுத்துக்கொண்டு செய்வோம். என்ன படிச்சாலும் சரி, 10வது படிச்சதுக்கு அப்புறம் 10வது படிங்க, 12வது படிங்க, பிஏ பிஎஸ்சி படிங்க, எம்பிபிஎஸ் படிங்க, இன்ஜினியர்ஸ் படிங்க, அக்ரி படிங்க, என்ன படிச்சாலும் இந்த நாட்டுக்கு ராணுவத்தின் மூலம் சேவை செய்யலாம். ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸ் இது அல்லாத துணை ராணுவ படையில சேர்றதுக்கு ரொம்ப வசதி இருக்கு. பெண்களுக்குன்னு இப்ப தனியா ஆர்மியும் இருக்கு, பெண்களும் சேரலாம். நீங்க பெண்கள் நினைச்சுக்கிட்டு இருக்க கூடாது, நாங்க ஆர்மி வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் நினைக்க கூடாது. யார் ஒருத்தவங்களுக்கு பெண் வந்து 152 சென்டிமீட்டருக்கு மேல உயரம் இருக்கோ, ஒரு மைல் ஓட தெரியுதோ அவங்க பட்டாளத்துல சேரலாம்.
சட்டி வச்சிருக்கீங்க.
ஏர்போர்ஸ்ல சேரணுமா 7 நிமிஷத்துல ஓடியாரணும்.
இப்ப நான் கையை எடுக்குது.
கிரவுண்ட் இங்க பக்கத்துல பாத்துருப்பீங்க, பட்டுக்கோட்டை ஹை ஸ்கூல் ஸ்கூல்ல எங்க பக்கத்துல சார் கிரவுண்ட் இருக்கு.
இப்ப அழகா அங்க பிடிக்காத, இங்க பிடிக்க மாட்டேங்குது. இங்க பிடி, இங்க பிடி. அதை பிடி.
அந்த கிரவுண்ட் 400 மீட்டர் கிரவுண்ட்ல 4 ரவுண்டு 7 நிமிஷத்துக்குள்ள வந்துட்டீங்களா ஏர்போர்ஸ் சேர்றதுக்கு நீங்க தகுதி. 6 நிமிஷத்துக்குள்ள வந்தீங்கன்னா நேவியில சேர்றதுக்கு தகுதி. 5 நிமிஷத்துக்குள்ள வந்தீங்கன்னா ஆர்மியில சேர்றதுக்கு தகுதி. ஆண்களுக்கு. பெண்களுக்கு 7.5 நிமிஷம், 6.5 நிமிஷம், 6 நிமிஷம். இப்ப இருந்து இந்த வயசுல இருந்து இங்க இருக்கிறவங்க எல்லாருமே 12 13 வயசு கீழே தான் இருக்கிறீங்க. 17 வயசு முடிஞ்சதும் யார் வேணாலும் என்கிட்ட வந்து கேளுங்க. இல்லைன்னா இங்க உள்ள பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவருக்கு நான் போன் பண்ணி நம்பரை கொடுத்துட்டு போறேன். யாருக்கு எந்த உதவி செய்யணுமோ, ராணுவத்துல சேரணுமோ, ராணுவம்னு சொன்னா ஆர்மி, நேவி, ஏர்போர்ஸ் எதுல சேரணுமோ எங்கள்கிட்ட கேளுங்க, ஐடியா கேளுங்க, நாங்க சேர்த்து விடுறதுக்கு நாங்க தயார். நாட்டுக்கு சேவை செய்யறதுக்கு நிறைய வழி இருக்கு. எல்லா குழந்தைங்களும் எங்களை போல இப்ப நான் 30 வருஷம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன், இந்த சார் 30 வருஷம் பண்ணிட்டு வந்திருக்காரு, அவர் 20 வருஷம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதனால எல்லா மாணவர்களும், ஏன்னா இங்க நிக்கிறவங்களாம் செய்ய முடியாது பிள்ளைங்களா, இங்க நிக்கிறவங்களாம் இனிமே வந்து இவங்க நாட்டுக்கு வந்து விதை மட்டும் தான் சொல்லலாம், என்ன செய்யணும் வழிகாட்டல் மட்டும் தான் பண்ணலாம். நீங்க தான் நாட்டுக்கு சேவை செய்ய முடியும். இவங்க வழிகாட்டுதல் மட்டும் தான். இப்ப பின்னாடி இருக்கிறவங்களோ முன்னாடி நிக்கிறவங்களோ சேவை செய்யறதுக்கு கூட இது இல்ல, வயசு இல்ல. இவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்ட முடியும், வழிகாட்டப்படி செஞ்சுக்கலாம். அத்தனை பேரும் இங்க இருக்கிற வந்து 60ல இருந்து 70 குழந்தைங்க அத்தனை பேரும் நாட்டுக்கு சேவை செய்யலாம். இன்னைக்கு சொல்றேன், இந்த ஸ்பீச்சை கேட்டு யாராவது ஒரு 10 குழந்தையாவது குறைஞ்சது ஆர்மி சேரணும். யாராவது சேர விரும்புறீங்க? ஆஹா, இருக்கிறதுலே ஃபிட்டா இருக்கிறவரு சேர விரும்பல, ஃபிட்டா இருக்கிறவர் கடைசியில் நிக்கிறவர் அவரு சேர விரும்பல, பாக்கி எல்லாம் சேர விரும்புறீங்க. ரொம்ப நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கேப்டன் பாலதண்டேசன் அவர்களை ஓரிரு சில நிமிடங்கள் பேசுவதாக அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல எங்க எல்லாரும் இன்னைக்கு மன்னிச்சுக்கணும். ஏன்னா நாங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் வர முடியல. இந்த கொடியேற்ற நிகழ்வை நாங்கள் வந்து நின்று அதுக்கு சரியான மரியாதை கொடுத்து ஏற்றிருந்தா இந்த ஊருக்கு நல்ல பெருமை, உங்களுக்கு பெருமை. அதை செய்ய முடியல, அதனால எங்களை மன்னிச்சுக்கோங்க. அப்போ 10 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. நாங்கள் இன்னொரு இடத்துல கொடியேற்றிட்டு வர்றதுனால, அதனால எங்களை முதல்ல மன்னிச்சுக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம இந்த பள்ளியினுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அவர்களுக்கும், மறுபடி இந்த ஊர் கிராமத்தார் அவர்களுக்கும், மறுபடியும் இந்த குழந்தைகள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய முன்னாள் ராணுவ நல சங்கத்தின் இந்த செயலாளர் இருக்கிற முறையில் எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஸ்கூலுக்கு இந்த ராணுவ வீரர்கள் வந்து கொடி ஏற்றுறது தகுதியானது என்று எங்களை வந்து நியமிச்சாங்க பாருங்க, அவங்களுக்கு நாங்கள் பெரிய நன்றி கடமைப்பட்டிருக்கோம். நாங்கள் இருக்கிறது எங்கேயோ ஒரு தென்மூலையில் பேராவூரணி, பட்டுக்கோட்டை தாலுக்கா, அடுத்து பேராவூரணி தாலுக்கா, பேராவூரணி தாலுக்காவிலேருந்து பட்டுக்கோட்டை தாலுக்கா தாண்டி இங்கே வந்திருக்கிறோம். இந்த கருப்பூருங்கிற கிராமத்துக்கு நாங்கள் வந்து ஒரு வருடம் வேணா அங்கே லோக்கலில் இருக்கிற எல்லா இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் போவோம்.
பிரைவேட் ஸ்கூலு, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலுக்குலாம், அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன ஸ்கூலுக்கு தான் போகிறது நாங்கள். ஏன்னா எங்களுக்கு தேவை இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களை வந்து ஊக்குவிக்கணும். அதுதான் எங்களுடைய குறிக்கோள். இந்த பெரிய பசங்களுக்கெல்லாம் நாங்கள் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கெல்லாம் போய் நாங்கள் அது செய்யறது கிடையாது. இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க மனசில் விதைச்சா தான் இந்த இப்பவே அந்த நாட்டுப்பற்று இப்போ இருந்து வளர ஆரம்பிக்கும். அதனால இந்த மாதிரி ஸ்கூலுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் நாங்கள் எல்லாருமே ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு 10 பேர் நம்ம மொத்தம் நாங்கள் வந்து எங்கள் சங்கத்தில் 60 பேர் இருக்கோம். இந்த மாதிரி ஸ்கூலில் எங்களை அழைக்கும் போது நாங்கள் 10 பேர் பிரிச்சு தர, நீங்கள் 10 பேர் இங்கே போங்க, நீங்கள் 10 பேர் இங்கே போங்கன்னு அவங்களுக்கு தனித்தனியாக நாங்கள் டீட்டெயில் பண்ணி விட்டுருவோம். எல்லாரும் போய் அந்த ஸ்கூலில் இந்த மாதிரி கொடி உங்களுக்கு முன்னாடி கொடி ஏற்றி உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்குவாங்க. இப்போ எல்லாருக்கும் இந்த யூனிஃபார்ம் பார்த்த உடனே என்ன தோணுங்க மனசுல? இந்த யூனிஃபார்ம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி நேராக பார்த்துருக்கீங்களா? இந்த யூனிஃபார்ம் நேராக பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த யார் உங்களுக்கு? நம்மள்கிட்ட ஒரு முக்கியமான ஆள் இருக்கு. அந்த ஆள் இன்னும் உங்களுக்கு அடையாளம் தெரியல. அந்த ஆளை நான் உங்களுக்கு எல்லாம் அடையாளப்படுத்துறேன். அந்த ஆளை உங்களுக்கு நான் அடையாளப்படுத்துறேன். அதாவது இளம் வேலு நாச்சியார் பட்டம் பெற்ற இளசிங்கம், இளம் வேலு நாச்சியார் அப்படிங்கிற பட்டத்தை உங்கள் மூலமாக அதுக்கு நான் இன்றைக்கு அறிவிக்கிறேன். அதுக்கு வேலு நாச்சியார் இருக்கிற அந்த தைரியம். ஏன்னா இந்த வேலு நாச்சியார் இருக்கிற எந்த அளவுக்கு போராட்ட குணமும் அந்த மூளை வேலை செஞ்சிச்சோ அதே மாதிரி ஒரு மூளையையும் தைரியத்தையும் யாருக்கிட்டையும் எதிர்த்து பேசக்கூடிய தைரியமும் சண்டை போடக்கூடிய தைரியமும் உள்ள ஒரு பெண்மணி இருக்கு, உங்க மாதிரி உள்ள பெண்மணி. அதுதான் எனது மக சங்கவி ராகவன். அதனுடைய சாதனைகள் வந்து சொல்லி முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெரிய சாதனை பண்ணியிருக்கு. ஒரு சின்ன சம்பவம் எனக்கு இடையில நடந்து போச்சு. எங்க ரெண்டு பேருக்கு அதுதான் அறிமுகம். நாங்கள் ரெண்டு பேரும் அறிமுகமானது அதுலதான். அதுக்கிட்ட நான் பழகி அது இந்த இதுல ஈடுபட்டதுக்கு அப்புறம் இந்த சின்ன வயசுல இந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு பெண்ணு எப்படா இந்த அளவுக்கு செயல்படுது? நம்மளாம் இவ்வளவு வயசாகி போச்சு, இவ்வளவு ராணுவத்தில் இருந்திருக்கோம். நீங்க வந்து எங்களை கொண்டே காட்டில் விட்டாலும் மலையில விட்டாலும் துணிஞ்சு நிற்போம். எதிர்கிட்ட வந்து துணிஞ்சு போராடுவோம். கரடி, புலி, சிங்கம் எல்லாம் இருக்கும், அதுலயும் நாங்கள் இருப்போம். எங்களுக்கு பக்கத்துல வந்து உட்காருக்கோம் புலி, அந்த இடத்துல நாங்கள் டென்ட் போட்டு உட்காருப்போம். காட்டாமருகம் பக்கத்துல வந்து நிற்கும், டென்ட் போட்டு உட்காருப்போம். அந்த பயம்லாம் எங்களுக்கு அதெல்லாம் பயம் இல்லை. ஆனால் இந்த நாங்கள் ரிட்டையர்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறம் இந்த உங்களோட சேர்ந்து எங்களால் பயணிக்கிறதுல எங்களுக்கு நிறைய சவால்கள் இருக்கு. எங்க நாங்கள் அங்க இருந்துட்டு இங்கே வந்து பண்ணும்போது ஒரு ஒரு இடத்துலையும் நிறைய எங்களுக்கு இடையூறுகள் ஏற்படுகிறது. நாங்கள் ஏன்னா அங்கெல்லாம் நாங்கள் வந்து கையில் துப்பாக்கி பிடிச்சோம்னா நீ ஒரு கோடு போட்டு விட்டீங்கன்னா அந்த கோட்டிலேயே தான் போயிட்டு இருப்போம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. கோட்டிலேயே போனோம்னா தள்ளி விட்டு போயிடுவாங்க. நம்ம இங்கே வந்து வளைஞ்சு நெளிஞ்சு போனால் தான் நம்ம இங்கே பிழைக்க முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு இங்கே உள்ள அரசாங்கங்கள் சமுதாயத்தில். அதனால அப்படி ஒரு இதில் வந்து நாங்கள் இருக்கும்போது இது ஒரு பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நாங்கள் எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கையில வந்து கிடைச்சிச்சு என்னுடைய மக. நான் இருக்கிறப்பா, இதை நான் செய்கிறேன், நீங்கள் கூட கொஞ்சம் மட்டும் எனக்கு உதவி பண்ணுங்க, இதை சாதிச்சு காட்டுச்சு, சாதனை பண்ணிடுச்சு. அதனாலதான் இந்த பெண்ணுக்கு நான் வந்து இளம் வேலு நாச்சியாங்கிற பட்டத்தை நான் கொடுத்துருக்கிறேன். அதனால அந்த பெண்ணை இந்த மாதிரி அப்பா நீங்க வரணும், நாளைக்கு ஏதாவது வேலை இருக்கா, நீங்க நாளைக்கு வரணும்ப்பா, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நான் உங்களை அழைச்சிட்டு போகணும், அங்கே வந்து ஒரு இதை ஸ்கூலை வந்து நான் தத்தெடுத்திருக்கேன், அந்த ஸ்கூலுக்கு வந்து நீங்க வரணும் பாருச்சு. என்ன நீ கூப்பிட்டு நான் வரலனாக்கா அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு? நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வராயா, என்னுடைய எந்த வேலை இருந்தாலும் நான் வருவேன். என் தலைவர்கிட்ட போய் நான் அந்த காலையில் அந்த கொடியேற்ற நிகழ்ச்சி அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மகன்கிட்ட நான் வாக்கு கொடுத்தேன். அது பிரகாரம் என் தலைவர், செயலாளர், துணை செயலாளர் எல்லோரையும் அழைச்சிட்டு இங்க வந்தேன் நான். ஏன்னா நான் மட்டும் என்னுடைய மகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலோ இல்லை அதை பத்தி பெருமை பேசுறது அவ்வளவு சாத்தியம் இல்லை. எங்க சங்க தலைவருக்கும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியை செஞ்சுட்டு இருக்குது. இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கு. இங்க இருந்தே பேசுது, அமெரிக்கா ரஷ்யா வரையும் பேசுது, போன்லயே பேசி காரியத்தை சாதிச்சிச்சு. அதனால அது மூலமா தான் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால அதுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும் இந்த கிராமமே. இந்த இடத்துல வச்சு அறிமுகப்படுத்துறது எனக்கு ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் நான். அதனால உங்களுக்கு முன்னாடி, இந்த கிராமத்துக்கு முன்னாடி, இந்த கிராமத்து சார்பாக எங்களுடைய முன்னாள் ராணுவத்தினருடைய நலசங்க சார்பாக இந்த என்னுடைய மகளுக்கு எங்களுடைய தலைவர் ஒரு பொன்னாடை போத்தி அவர்களை கௌரவிப்பார்கள். ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் வா, வா, வா. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாரும் நல்லா கை தட்டணும். ஆரம்பிக்கு வரணும்.
சார், இது மூலியமா என்ன தெரியுதுன்னா சார், இது மூலியமா என்ன தெரியுதுன்னா, ஒரு பெண்ணு நினைச்சா எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்கு.
அடுத்தபடியாக எஸ் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டியிருக்கு. ஒரு பெண்ணை நினைச்சா எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிறத சாதிச்சு காட்டியிருக்கு. அது ப்ரூவ் பண்ணியிருக்கு. உண்மையிலேயே எல்லாருக்கும் தெரியப்படுத்திருக்கு. அதனாலதான் அந்த பெண்ணுக்கு வந்து இந்த இடத்துல இவ்வளவு ஒரு மரியாதை கொடுக்குறோம். நம்ம எல்லாம் எல்லாரும் இருக்கிறோம், நம்ம எல்லாமே அதோட வயசுல மூத்தவங்க தான், இருந்தாலும் இள வயசு தான். இள வயசு பெண்ணு சாதனை பண்ணிடுச்சுன்னா அதை அங்கீகரிக்கிறதும் அதை பாராட்டுறதும் நம்மளுடைய மரபு பண்பு, நம்மளுடைய நல்ல குணங்கள். அதே போல என்னுடைய மகள் சங்கவிக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய மாப்பிள்ளை அவர் ராகவன் அவர்களையும் பிரதாப் அவர்களையும் கௌரவிக்க எனது துணை செயலாளர் ஞானசேகரன் சார் அவர்களை முன்னாடி போத்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவங்கெல்லாம் உங்களுக்கு முன்னாடி கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள். ஏன்னா இந்த மாதிரி எல்லோரும் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சில பார்ட்டிகள் தான், ஒரு சில நபர்கள் இருப்பார்கள். அவரை கண்டிப்பா அவங்களெல்லாம் நம்ம கௌரவிக்கணும். அவங்களெல்லாம் வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து வெளிச்சம் போட்டு காட்டணும். அதுக்காக தான் உங்களுடைய சேவை நாட்டுக்கு அவசியம் தேவை. ஏன்னா இவங்களுடைய அந்த அளவுக்கு உள்ள ஒரு பெரிய சேவைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு உறுதுணையாக இந்த கிராமமும் இருக்கும், எங்களுடைய முன்னாள் ராணுவத்தினர் சங்கமும் இருக்கும். அவங்க என்னென்ன செய்யறாங்களோ அவங்களோட நாங்களும் தொடர்ந்து பயணிக்க நாங்கள் தயாரா இருக்கிறோம். அதுபோல இந்த கருப்பூர் கிராமத்துல யாராவது முன்னாள் ராணுவத்தினர்கள் இருந்தால், அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், இந்த பட்டுக்கோட்டையில சங்கம் இருக்கு, அவங்களால செய்ய முடியல அப்படின்னா எங்க பேராவூரணி சங்கத்துல தகவல் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ செய்வோம். அதாவது அவங்களுக்கு வந்து பென்ஷன் வரல, இல்ல பென்ஷன் கம்மியா வந்துட்டு இருக்கு, இல்ல வேற ஏதாவது இதுல பென்ஷன் வரதுல சிக்கல் வருது, இந்த மாதிரி பட்டுக்கோட்டையில தஞ்சாவூர்ல இதுல எல்லாம்
அந்த ஃபோன் எடு, ஃபோன் எடு. மழை வர முடியாம
பேராவூரணி சங்கம், பேராவூரணி முன்னாள் ராணுவ தலைவர் தான் நம்ம தருவாங்க.
என்ன எங்கிட்ட போதுமா எப்படி போக? ஆமா, அதான் அவ்வளவு.